Hello everyone, welcome back to Veranda Race. நான் உங்கள் நரேஷ்குமார். ஆர்ஆர்பி என்டிபிசிக்கான டேட் வந்தாச்சு. வருகின்ற ஜூன் அஞ்சாம் தேதியிலேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இதுக்கு எல்லாருமே இப்போ ஆயத்தமாயிட்டு இருப்பீங்கன்னு நம்புறோம். இதை இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்றதுக்காக நம்மளுடைய வெராண்டா ரேஸ்ல இதற்காக பிரத்யேகமா ஒரு யூடியூப் ரிவிஷன் மேரத்தான் ஒன்று கண்டக்ட் பண்ண போறோம். இதை பத்தின அறிவிப்பு வீடியோ ஏற்கனவே நம்ம ராகுல் சார் உங்களுக்காக போட்டிருப்பாரு. அதை யார் யாரெல்லாம் எடுக்க போறோம், என்னென்ன டாபிக்ஸ் யார் யார் ஹேண்டில் பண்ண போறோன்ற ரிவீல் பண்றதுக்கான வீடியோ தான் இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய புது நியூ யூடியூபர்ஸ் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கான time. So meet Mister Harish. He is going to handle advanced maths for you. So நாகர்கோயிலில் ஒரு one of the best advanced maths trainer அவர் உங்களுக்காக இன்ட்ரடியூஸ் பண்றோம். இந்த ரயில்வே என்டிபிசியில் இருக்கக்கூடிய எல்லா அட்வான்ஸ் மேக்ஸையும் இவர் உங்களுக்காக ஹேண்டில் பண்ண போறாரு. அண்ட் மீ மீட் மிஸ்டர் திலக். இவர் வந்து உங்களுக்காக அரித்மெட்டிக் அரித்மெட்டிக்ல இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸ், ரயில்வேல என்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்க போறாங்க, இதுக்கு முன்னாடி பிஒய்க்கில் என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்காக எடுத்து சொல்லிக் கொடுக்க போறாரு. ஸோ இந்த ரெண்டு யூடியூபர்ஸ்க்கும் எப்படி நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி நீங்க கொடுக்கணும். அவங்க உங்களுக்கான பெஸ்ட் கண்டென்ட்டை கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. ராகுல் சார் பத்தின இன்ட்ரோடக்ஷன் உங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து ரீசனிங் ஹேண்டில் பண்ண போறேன் along with G K and current affairs. Current affairs plays a vital role இல்லையா ஆர்ஆர்பியில் கிளியர் பண்றதுக்காக. அது ரெண்டுத்தையும் நான் ஹேண்டில் பண்ண போறேன். சார் வந்து அரித்மெட்டிக் ஹேண்டில் பண்ண போறாங்க, சார் வந்து அட்வான்ஸ் மேக்ஸ் ஹேண்டில் பண்ண போறாங்க. ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய ராகுல் வந்து ஜிஎஸ் ஹேண்டில் பண்ண போறாரு. So gentlemens, with your due respect நான் கொஞ்சம் ஸ்லைட்ஸை எக்ஸ்பிளைன் பண்றேன். எஸ், ஸோ ஃபர்ஸ்ட் ரீசனிங்கோட அனாலிசிஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரயில்வேல என்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க, எந்த செக்ஷன்லேருந்து அதிகப்படியான கேள்விகள் வந்திருக்கு, அதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் இந்த செஷன்ஸ் இருக்க போகுது. ஸோ ரீசனிங் மாதிரியே தான் ஜென்ரல் ஸ்டடீஸ்லையும் ஜிகேலேருந்து எவ்வளோ கேள்வி வந்திருக்கு, ஹிஸ்ட்ரிலேருந்து எவ்வளோ கேள்வி வந்திருக்கு, அதுவும் பர்டிகுலராக ஏன்ஷியன் ஹிஸ்ட்ரியா, ஏன்ஷியன் ஹிஸ்ட்ரியில் ஐபிசி, ஐபிசியில் இன்னும் என்னென்ன மாதிரியான டைப்ஸ்லேருந்துலாம் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு போன்ற எல்லா விஷயங்களையும் நம்ம ராகுல் சார் நம்மளை எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. அண்ட் then அதே மாதிரி தான் ஆப்டிடியூட்லையும். ஸோ இந்த மாதிரி நம்ம டீம் உங்களுக்காக இது வரைக்கும் என்டிபிசியில் கேட்கப்பட்ட பிவைக்யூ கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் தொகுத்து இந்த மேரத்தான் உங்களுக்கு கண்டக்ட் பண்ண போறாங்க. இந்த மேரத்தான் எப்பத்துல ஸ்டார்ட் ஆக போகுது, என்ன டைமிங்ல நீங்க வீடியோஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா நாளையிலிருந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆக போகுது. அதாவது புதன்கிழமையிலிருந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ டைமிங் வந்து பாத்தீங்கன்னா சாயங்காலம் நாலு மணிலிருந்து இரவு வந்து பத்து மணி வரைக்கும் இந்த வீடியோ ஆறு மணி நேரம் கண்டினியூவஸ் மேரத்தான் போக போகுது. ஏன்னா நம்மளுக்கு நேரம் ரொம்ப குறைவா இருக்கு, ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் தான் இருக்கிறதுனால குயிக்காக நம்ம எல்லாத்தையுமே ரிவைஸ் பண்ணணும் இல்லையா. ஸோ இப்போ இதை நாங்கள் நாலு செஷனாக பிரிச்சிருக்கோம். Each trainer will take class for one and half hours. நான் நாலுல இருந்து அஞ்சரை மணி வரைக்கும் உங்களுக்கான ரீசனிங், சிஏ மற்றும் ஜிகே ஸ்டாட்டிக்கை சொல்லிக் கொடுக்க போறேன். அதற்கு பிறகு அஞ்சரைல இருந்து ஏழு மணி வரைக்கும் நம்ம ராகுல் சார் வந்து உங்களுக்கான ஜிஎஸ் வந்து உங்களுக்காக சொல்லிக் கொடுக்க போறாரு. அண்ட் அடுத்ததா பாத்தீங்கன்னா ஏழு மணில இருந்து எட்டரை மணி வரைக்கும் திலக் வந்து உங்களுக்காக அரித்மெட்டிக் சொல்லி கொடுக்க போறாங்க. அண்ட் then எட்டரை டு பத்து மணி வரைக்கும் ஹரிஷ் வந்து உங்களுக்கான அட்வான்ஸ் எடுக்க போறாங்க. Okay, so this all I want to say. If you want say convey anything சொல்லுங்க.
ஸோ சார் சொன்ன மாதிரி இது மேபி கண்டினியூஸ் மேரத்தானாவும் இருக்கலாம். அப்படி இல்லைனா செக்ஷன் செக்ஷனாக இப்போ இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ இன்னைக்கு ஹிஸ்ட்ரினா ஹிஸ்ட்ரி ஃபுல் வே ஒரு வீடியோ, அதாவது அந்த நாலுலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும். இப்போ அடுத்து சார் வந்து கிளாசிஃபிகேஷன் எடுக்கிறாரு அப்படின்னா அது ஒரு வீடியோ. அந்த மாதிரி வீடியோவாகவும் நீங்கள் பார்த்துக்கலாம், இல்லை மொத்தமாக ஒரே இருக்கும்.
இல்ல ராகுல், அது அவங்கள்ட்ட கேட்டுடலாம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாங்கள் என்ன பிளான் பண்ணிருக்கோம்னா கண்டினியூஸாக ஃபோர் செஷன்ஸ் ஒரே வீடியோவில் பிளான் பண்ணியிருக்கோம். இல்லை இல்லை சார், எனக்கு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பர்டிகுலராக எனக்கு வந்து ஜிஎஸ் மட்டும் வேணும்னு நினைப்பாங்க, சில பேர் அட்வான்ஸ் மேக்ஸ் மட்டும் வேணும்னு நினைப்பாங்க, அரித்மெட்டிக் அல்லது ரீசனிங் மட்டும் வேணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. சார் அதனால நீங்கள் தனித்தனியாக இந்த வீடியோ போட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அல்லது இல்லை சார் மொத்தமாக நீங்கள் ஆறு மணி நேரம் தொடர்ச்சியாக தேடி கண்டுபிடிச்சு நாங்கள் பார்த்துக்கிறோம் சார் அப்படின்னாலும் நீங்கள் அதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.
நாங்களே தேடிக்கிறோம்,
கமெண்ட்ஸை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், அந்த செஷன்ஸ் வந்து ப்ரொசீட் பண்ணிக்கலாம்.
நாளைக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் செஷனையும் பிளான் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறப்பவே உங்களுக்கு என்ன மாதிரி செஷன் வேணுங்கிறத நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சரிங்களா?
நீங்க மட்டும் பார்த்து இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணா பத்தாது, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அல்லது உங்களுடைய பிரதர் சிப்ளிங்ஸ் யாராவது இந்த என்டிபிசி எக்ஸாம்ஸ்க்கோ அல்லது வரக்கூடிய ரயில்வே எக்ஸாம்ஸ் ஏஎல்பியா இருக்கட்டும், அடுத்து வந்து குரூப் டியா இருக்கட்டும், ஸோ ஆர்பிஎஃப் இன்னொரு என்டிபிசி வரப்போது, அதற்கு தயாராகிட்டு இருக்கக்கூடிய யாருக்கு வேணாலும் இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணுங்க.
இன்னொரு என்டிபிசியாக இருக்கட்டும்.
இந்த ஃப்ரீ ரிசோர்ஸை பயன்படுத்தி அவங்களை வரக்கூடிய எக்ஸாம்ஸை கிளியர் பண்றதுக்கு அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்க அதை ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இதுக்காக ஒரு டெலிகிராம் குரூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஷூர்,
அதில் ரெகுலர் கண்டென்ட்ஸ் கொடுக்கலாம். நாங்கள் சால்வ் பண்ற அந்த பிடிஎஃப் அண்ட் மெட்டீரியல்ஸை உங்களுக்கும் ஷேர் பண்றோம், நீங்க ப்ராக்டிஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ரெண்டு தம்பிங்களும் இப்போ தான் பேசாம இருக்கானுங்க. லைவ் வந்துச்சுன்னா லைவ்ல ஆக்ஷன் ஆக்ஷன்ல வந்து நீங்க பார்க்க போறீங்க. ஸோ இதுதான் சொல்லணும்னு நினைச்சோம். So thank you so much for you spending your time. நாளைக்கு லைவ்ல நாலு மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
thank you.
Thank you thank you.